இது சந்திர இது இப்படி கையை வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் அன்னைக்கு மூன்றாம் பிறை அன்னைக்கு இங்கே நின்றுண்டு சந்திரனை தரிசனம் பண்ணிக்கிட்டு ரெண்டு கையும் வச்சுட்டு சந்திரசேகர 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 பாகியமாம் சந்திரசேகர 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 ரக்ஷமாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு சந்திரனை பார்த்தோம்னா நமக்கு எல்லா காரியமும் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக கை இது விஷயம்.
ம். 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 சரி சரி.
மூன்றாம் பிறைக்கு மிக உகந்த ஸ்தலமாக இருக்கக்கூடியது. இது கைரேகையில் பார்த்தீங்கன்னா சூரியமேடு சந்திரமேடுன்னு உண்டு. அதனால இதில் சந்திரமேட்டுக்காக உள்ள ஆலயமாக அமைக்கப்பட்டிருக்கிறது மகிமாலை என்னும் கிராமம்.
மூன்றாம் பிறை நாளில் பூ உலகின் சந்திரமேடான மகிமாலை தலத்தில் மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்கிறது சிவபெருமானையே நேரடியாக தரிசனம் செய்கிறதுக்கு சமம்.
நமக்கு ரொம்ப நாளாக நடைபெறாத காரியங்கள் என்னென்னா திருமண தடை தான். அந்த திருமணத்துக்காக மூணு மல்லிகை மாலை வாங்கிட்டு வந்து சுவாமி பாலுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மல்லிகை பூ சாமிக்கு சாத்தி திருப்பி அவளை சாத்தினோம்னா உடனே கல்யாணம் ஆகிடும்.
அபிராமி அன்னையோட தாடங்க கௌமுதி தான் வானில் வந்து சந்திர பகவானாக அமாவாசை தினத்தில் வந்து ஜொலித்தது. அந்த சந்திர பகவானை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மகிமாலை தலத்தில் வந்து சுயம்பு சந்திரனாக அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு.
சௌகரியம்னா அந்த ஜோசியக்காரெல்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் மிக உகந்த தலம். அவள் வந்து ஒரு தடவை இங்கே தரிசனம் பண்ணிட்டு போனாக்க அவன் என்ன சொல்கிறாளோ அந்த அளவுக்கு பலிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ஆலயமாக அமையப்பட்டிருக்கிறது.
குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் மூன்றாம் பிறை நாளில் இந்த சந்திரமேட்டுக்கு வந்து தங்களோட உள்ளங்கையை பதித்து வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து தக்க நேரத்தில் வந்து தெளிவாக முடிவு எடுக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். மன சஞ்சலங்கள்லாம் நீங்கும். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வழிபாடு எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஆன்மீகத்தோட நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு பூ உலகின் சந்திரமேடு மற்றும் மூன்றாம் பிறை நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய மகிமாலையில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த தளத்தில் இருக்கக்கூடிய சந்திரமேட்டில் வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வந்து பதித்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, தஞ்சாவூர்லேருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய அம்மாப்பேட்டை அப்படிங்கிற ஊருக்கு வந்தோம் அப்படின்னா, அங்கேருந்து அவளிவநல்லூர் வழியாக கும்பகோணம் செல்லும் பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மகிமாலை அப்படிங்கிற இந்த இடத்த வந்து நம்ம வந்து எளிதில் அடையலாம். அம்மாப்பேட்டையிலேருந்து சுமார் மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து இந்த ஆலயமானது காணப்படுது. அம்மாப்பேட்டையிலேருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு ஆட்டோ வசதி வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க.
அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது, ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்ணலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பவன் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பவனை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பவனை தரிசனம் பண்ணிட்டு நந்தி பவன்ட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய அன்னபூர்ணி உடனுரை சந்திரமௌலீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணலாம். சாமி அம்பாள் இருவரையும் தரிசனம் பண்ண பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்பெல்லாம் எடுத்துரைப்பார். வாங்க இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இறைவனை தரிசனம் பண்ணலாம்.
காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமः. சாம்ப பரமேஸ்வராய நமः. அன்னபூர்ணாம்பிகா சந்திரமௌலீஸ்வர சிவாய நமः. கற்பூர ஜோதி தீபம் தரிசயாமி. நீராஞ்சன தீபம் தரிசயாமி. சாம்ப பரமேஸ்வராய நமः. திவே சர்வார்த்தசாதிஹே சரண்யே த்ரியம்பே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரணாகிநாத பரித்ராணபராயணே சர்வஸ்யாப்தி ஹரே தேவி நாராயணி நமோஸ்துதே. மங்களே மங்களாதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களாத்ம மங்களே ஸ்ரீ மாங்கல்யம் தேகிமே சதா. அன்னபூர்ணாம்பிகா நமः. கற்பூர ஜோதி தீபம் தரிசயாமி.
சாமி அம்பாள் இருவரையும் நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்கலாம்.
பார்வதி பதேரகர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. உலகத்தையே வியாபித்திருக்கக்கூடிய எம்பெருமான் பார்வதி பரமேஸ்வரர் அவருடைய பெருங்கருணையினாலே இந்த ஆலயமானது பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக அமையப்பெற்ற ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகமான சமீப காலமாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்றது. ரொம்ப சிதலமடைந்த நிலையில் இருந்த ஆலயத்தை புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகமான செய்விக்கப்பட்டு இந்த ஆலயத்தின் மிக சிறப்பு என்னென்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு விதமான பலன்களை கொண்டது. அந்த வகையில் மூன்றாம் பிறைக்கு மிக உகந்த ஸ்தலமாக இருக்கக்கூடியது. மனிதர்களுக்கு வாழ்க்கையில் இது கைரேகையில் பார்த்தீங்கன்னா சூரிய மேடு சந்திர மேடுன்னு உண்டு. அதனால் இதில் சந்திரமேட்டுக்காக உள்ள ஆலயமாக அமைக்கப்பட்டிருக்கிறது மகிமாலை என்னும் கிராமம். இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட்டை அருகாமையில் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்னென்னா இந்த சந்திரமே ச அதாவது மூன்றாம் பிறை அன்னைக்கு வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமி பாலுக்கு அபிஷேகம் பண்ணி பால் நைவேத்தியம் பண்ணி நமக்கு ரொம்ப நாளாக நடைபெறாத காரியங்கள் என்னென்னா திருமண தடை தான். அந்த திருமணத்துக்காக மூணு மல்லிகை மாலை வாங்கிட்டு வந்து சுவாமி பாலுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த மல்லிகை பூ சாமிக்கு சாத்தி திருப்பி அவளை சாத்தினோம்னா உடனே கல்யாணம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் வாக் சாதுரியம், வாக் சாதுரியம்னா அந்த ஜோசியக்காரெல்லாம் இருக்கா இல்லையா, அவளுக்கெல்லாம் மிக உகந்த தலம். அவள் வந்து ஒரு தடவை இங்கே தரிசனம் பண்ணிட்டு போனாக்க அவன் என்ன சொல்கிறாலோ அந்த அளவுக்கு பலிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ஆலயமாக அமையப்பட்டிருக்கிறது.
அது இல்லை, சிவபெருமானுக்கு பிறை சூடியது. சந்திர சுவாமிக்கே பேர் சந்திர மௌலீஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பாளுக்கு அன்னபூரணி அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட ஆலயமாக இருக்கக்கூடிய இந்த ஆலயத்தில் இந்த மகிமாலையில் இருக்கிற பக்தர்கள் அப்புறம் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவெல்லாம் வந்து தரிசனம் பண்ணி மூன்றாம் பிறையில் சுவாமியை தரிசனம் பண்ணுறாங்க. அதனால் அவளுக்கு சில நல்லது நடக்கிறதுனால எல்லாரும் வந்து தரிசி தரிசித்து இந்த சிவபெருமானுடைய பேரில் பெறுவது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஐயப்பன் சன்னதி தனியாகவும், முருகன் பாலமுருகனாக இருக்கார், விநாயகர் பெருமான், வெள்ளி தெய்வான சுப்பிரமணியர் தனியாகவும், அது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமி, அடுத்தபடியாக பைரவர், இப்படி ஒவ்வொரு சுவாமிகளாக வைக்கப்பட்டு நவக்கிரகங்கள்லாம் இந்த ஆலயத்தில் அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதனால் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு நமக்கு வாக் சாதுரியம், அதே போல் நம்ம நினைக்கின்ற காரியங்கள் நம்ம கிடைக்கணும் அப்படின்னாக்க இந்த ஆலயத்தை தரிசனம் பண்ணாக்க உடனே திருமணமாகாதவருக்கு உடனே திருமணமாகாத குழந்தை பாக்கியம் ஒவ்வொரு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த சந்திர தரிசனம் தண்ணிக்கு வந்து தரிசனம் பண்ணி மூணு மணி மாலை சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணி மாலை போட்டு போனோம்னா உடனே சரியாக போகும். அது மட்டும் இல்லாமல் இந்த பேச முடியாத வாழ்க்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அங்கே இந்த பாம்பேலேருந்து கூட ஒருத்தர் வந்து பே பேச முடியல என் குழந்தைக்கு, அதனால் இங்கே போய் அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அதனால் அவங்க வந்து அர்ச்சனை பண்ணி சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணி இந்த தேனை எடுத்து அவங்களுக்கு நாக்கில் எழுதினோம். இப்போ அந்த குழந்தை பேசுகிறதாகவும் மன அதாவது சித்த பிர பிரம்ம பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதேமாதிரி சில குழந்தைகள் அது என்ன நினைக்கிறதோ அதுதான் செய்யும். அந்த மாதிரி இருக்க குழந்தைங்க வந்து தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்க அந்த குழந்தை வந்து சுவாமியை தரிசனம் பண்ணி தரிசனம் பண்ணாங்க. அவங்களுக்கு ஓரளவுக்கு குணமாக அடைஞ்சிருக்குன்னா அவங்கெல்லாம் சொல்லுவாய்க்கள் தான். அதனால் அந்த அளவில் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு வாய்ந்தது. பல நூற்றாண்டுக்கு முன்னாடி உள்ள ஆலயம் இது. இந்த ஆலயம் அமர்ந்து இருக்கக்கூடியது கும்பகோணத்துலேருந்து வர்றதுனாலும் கும்பகோணத்துலேருந்து இருபத்தி ரெண்டாவது கிலோமீட்டர், தஞ்சாவூர்லேருந்து வந்தீங்கன்னாக்கா இருபத்தஞ்சி கிலோமீட்டர் தஞ்சாவூர் பக்கத்தில் இருக்கிறது. அங்கேருந்து டவுன் பஸ் எல்லாம் இருக்குது. அம்மாப்பேட்டையில இறங்கிட்டாக்கா அங்கேருந்து டவுன் பஸ்ஸில் ஏறி மகிமாலைன்னு சொல்லி இறங்கி அங்கேருந்து பக்கத்தில் தான் அந்த கோவில். அம்மாப்பேட்டை அருகாமையில் இருக்கக்கூடியது இந்த மகிமாலை என்னும் கிராமம். இந்த ஆலயத்தில் சந்திரமௌலீஸ்வரர் அன்னபூரணி அம்பிகை தரிசனம் செய்து வாழ்க்கையில் சௌக்கியமாக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு, இந்த ஆலயத்திற்கு வழி தடமானது தஞ்சாவூரிலிருந்து மகிமாலைன்னு இறங்கிக்கலாம். கும்பகோணத்துலேருந்து வந்தோம்னாக்கா மகிமாலை பாதையில இறங்கிக்கலாம். அங்கேருந்து நாலு பஸ்ஸும் இங்கேருந்து நாலு பஸ்ஸும் வருது. அப்படியே பஸ்ஸு கிடைக்கலன்னா அம்மாப்பேட்டையில் இறங்கி அம்மாப்பேட்டையிலேருந்து பக்கத்தில் தான் வந்துடலாம் எல்லாம். அதனால் அந்த ஆலயத்துடைய சிறப்புனாலே எல்லாரும் தரிசனம் பண்ணி நமக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள்லாம் தீரம் பெரு பொருட்டும் சிவபெருமானாக உலகத்தை வியாபித்துக் கொண்டிருக்கிறவர் சந்திரமௌலீஸ்வரர். அதனால் மூன்றாம் முறை தரிசனம் பண்ணோம்னா இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கப்பட்டு வாழ்க்கையில வளமாகவும் சுணமாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறதுக்கு அனுகிரகம் செய்யக்கூடியவர். அப்பேற்பட்ட எம்பெருமான் அவரை தரிசனம் செய்து எல்லோரும் வழிபட்டு வாழ்க்கையில வளமாக இருப்போம் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு நம்ம பார்வதி பதே ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துக்கிட்டு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். சிவகுரு மங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய ஸ்ரீ அகஸ்திய விஜயத்தில் இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வழிபாடு எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்க்கலாம். மூன்றாம் பிறை நாளில் பூ உலகின் சந்திரமேடான மகிமாலை தலத்தில் மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்கிறது சிவபெருமானையே நேரடியாக தரிசனம் செய்கிறதுக்கு சமம். பெண்கள் மூன்றாம் பிறை அன்று இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது தீர்க்க சுமங்கலி யோகம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி தங்களோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா இந்த தலத்தில் வந்து மூன்றாம் பிறை தரிசனம் செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். மூன்றாம் பிறை சந்திரனை இந்த ஆலயத்தில் தரிசனம் செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், மன அமைதி வந்து கிடைக்கும். சித்தப்பிரமையால் பாதிக்கப்பட்ட அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து மூன்றாம் பிறை அன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய சந்திரனை வந்து தரிசனம் பண்ணலாம். பிரம்மகத்தி தோஷம் மற்றும் பித்ரு தோஷங்கள் யாவும் இந்த ஆலயத்தில் வந்து மூன்றாம் பிறை சந்திரனை மூன்றாம் பிறை நாளில் வந்து தரிசனம் செய்யும் பொழுது சித்திக்கும். அதுவும் குறிப்பாக மூன்றாம் பிறை வந்து சனிக்கிழமை அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த ஆண்டு முழுவதும் மூன்றாம் பிறை சந்திரனை தரிசனம் செய்தால் என்ன பலனோ அந்த பலன் வந்து நமக்கு வந்து இந்த ஆலயத்தில் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. மனிதர்களோட கையில் சூரிய மேடு மற்றும் சந்திர மேடு அப்படின்னு சொல்லி இரண்டு மேடுகள் வந்து காணப்படும். அதே மாதிரி பூ உலகில் இருக்கக்கூடிய ஒரே சந்திரமேடு தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மேலும் அகஸ்தியர் வந்து முதன் முதலாக பூ உலகில் வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பெற்று மூன்றாம் பிறை சந்திர பூஜை செய்த தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு மற்றும் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் தங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி குடும்பம் வந்து மீண்டும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்கள் மூன்றாம் பிறை நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய அன்னபூர்ணி சமேத ஸ்ரீ சந்திரமௌலீஸ்வரரை வழிபாடு செய்து சாமி அம்பாள் இருவருக்கும் பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்த பிறகு நன்றாக சுண்ட காய்ச்சிய பாலில் வந்து முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, தேன் கலந்து அந்த பாலை வந்து சாமிக்கு நைவேத்தியமாக வைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகள்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, ஆனால் தேர்வுக்கு செல்லும் நேரத்தில் வந்து அவங்க படித்ததெல்லாம் மறந்து போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெற்றோர்கள் மூன்றாம் பிறை நாளில் அவங்களோட குழந்தைகளை வந்து இங்கே அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாள் இருவருக்கும் பால் அபிஷேகம் செய்து பாலை வந்து நெய்வேத்தியமாக படைத்து ஆலயம் வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து விநியோகம் செய்யும் பொழுது குழந்தைகளுக்கு வந்து நினைவாற்றல் ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. ஒரு முறை கைலாயத்தில் சிவபெருமான் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது சக்தி வந்து சிவபெருமானோட கண்களை வந்து விளையாட்டாக வந்து தன்னோட கைகளால் வந்து மூடிடுறாங்க. அப்பொழுது பார்த்தோம் அப்படின்னா உலகமே வந்து இருண்டு போயிருது. சிவபெருமானோட இரண்டு கண்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சந்திரனை வந்து குறிக்கும். சிவபெருமானோட வலது கண் வந்து சூரியனாகும், இடது கண் வந்து சந்திரனாக இருக்கும் பொழுது சக்தி வந்து சிவனோட இரு கண்களையும் வந்து மறைக்கும் பொழுது உலகமே வந்து இருள் சூழ்ந்துருது.
இதனால் பயந்து போன சக்தி சிவபெருமானிடம் நான் தெரியாமல் வந்து செய்துட்டேன், இதற்கு வந்து பிராயசித்தம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இனிமேல் வந்து இந்த மாதிரி பண்ண மாட்டேன், உங்களோட கண்களை மூடும் பொழுது உலகமே இருண்டு போயிடுச்சு, இனிமேல் வந்து இந்த மாதிரி வந்து உலகம் இருளாகிறதுக்கு நான் காரணமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சக்தி வந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்குறாங்க. அதன் பிறகு சிவபெருமான் கூறியதற்கணங்க சக்தி மானிட பெண் வடிவில் இந்த தலத்தில் வந்து நீண்ட காலம் தவம் இருந்து அன்னபாலிப்பு செய்திருக்காங்க. சக்தியோட தவத்திற்கு மகிழ்ந்த சிவபெருமான் இந்த தலத்தில் தோன்றி சக்தியை வந்து ஏற்றுக்கொண்ட தலமாக வந்து இந்த ஆலயம் வந்து காணப்படுது. சக்தி தவம் இருந்த இந்த சந்திரமேடு பகுதியிலேயே அகத்தியரும் வந்து சில காலங்கள் வந்து தவம் இருக்கிறாரு. அந்த நேரம் வந்து அகத்தியருக்கு சிவபெருமான் வந்து மூன்றாம் பிறை சந்திரனை சூரிய கோலத்தில் அகத்தியருக்கு வந்து காட்சியளிக்கிறாரு. தட்சனிடம் சாபம் பெற்ற சந்திர பகவான் பல சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்து சாப விமோசனம் பெற்ற பிறகு சந்திரனை வந்து மூன்றாம் பிறை சந்திரனாக ஆக்கி சிவபெருமான் வந்து தன்னோட சிரசில் வந்து சூடி கொண்ட தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அகத்தியரோட தவத்திற்கு மகிழ்ந்து சிவபெருமான் வந்து சந்திர ஒளி மையமாக இந்த தலத்தில் வந்து காட்சியளித்ததுனால இந்த தலம் வந்து பூ உலகின் சந்திரமேடு அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. மீண்டும் ஒரு முறை உலகம் வந்து இருள் சூழாமல் இருக்க வேண்டி தேவர்கள், முனிவர்கள் மற்றும் அம்பாள் அனைவரும் ஒன்று சேர்ந்து திருவையாறு நோக்கி செல்றாங்க. அனைவரும் திருவையாறு நோக்கி செல்லும் பொழுது அகத்தியர் மட்டும் ஒரு மேடான பகுதியில் அமர்ந்து தியானம் பண்றதை பார்க்குறாங்க. உடனடியாக அனைவரும் சென்று அகத்தியரை வந்து பார்க்குறாங்க. அம்பாள் சிவபெருமானோட இரு கண்களையும் மூடியதால் உலகமே இருள் சூழ்ந்தது அப்படின்னு சொல்லி அனைவரும் அகத்தியரிடம் சொல்றாங்க. அப்பொழுது அகத்தியர், என்னது உலகமே இருள் சூழ்ந்ததா, நான் இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வந்து எந்த இருளும் சூழவில்லையே அப்படின்னு சொல்றாரு. அம்பாள் தன்னோட இரு கைகளால் சிவபெருமானோட கண்களை வந்து மூடிய பொழுது உலகமே வந்து இருள் சூழ்ந்து இருந்தாலும் இந்த மகிமாலையில் இருக்கக்கூடிய சந்திரமேடு பகுதி மட்டும் இருள் சூழாமல் ஜோதிமயமாக வந்து அகத்தியருக்கு வந்து காணப்பட்டது ஒரு தனி சிறப்பு. மூன்றாம் பிறை நாளில் இந்த தலத்தில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து நன்மைகள் வந்து அதிக அளவில் வந்து சித்திக்கும். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா குழந்தை பிறந்ததுலேருந்தே அந்த குழந்தைக்கு வந்து மூன்றாம் பிறை சந்திரனோட தரிசனத்தை வந்து காட்டணும். இவ்வாறு தொடர்ந்து எண்பது வயது வரை காட்டி வரும் பொழுது அந்த குழந்தை வந்து எண்பது வயதை அடையும் பொழுது தன்னோட வாழ்நாளில் வந்து ஆயிரத்தி எட்டாவது மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை வந்து பெற்றிருக்கும். எண்பதாவது வயதில் தான் வந்து சதாபிஷேகம் வந்து நடைபெறும். இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய ஊத்துக்காட்டில் இருக்கக்கூடிய வேங்கடகவி பார்த்தோம் அப்படின்னா தினமும் இந்த ஆலயத்துக்கு வந்து நடைபயணமாக வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திரமௌலீஸ்வரர் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து தினமுமே வந்து வானில் வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை வந்து காமிச்சிருக்காரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரோட அருள்னால வெங்கடகவி தன்னோட முப்பத்தி ரெண்டாவது வயதிலேயே ஆயிரத்தி எட்டு மூன்றாம் பிறை சந்திர தரிசனத்தை வந்து பெற்றிருக்காரு. மேலும் மகா பெரியவா சந்திரசேகர சாமிகள் சாலியமங்கலத்திலிருந்து நடைபயணமாக கொற்ற மலையில் வந்து இந்த தலத்தில் வந்து கொட்டு மலைக்கு இடையிலே வந்து மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் பெற்ற தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அவங்களோட ஜாதகத்தில் சந்திரன் வந்து நீசமாக இருப்பார். அதனால் பார்த்தோம் அப்படின்னா ஒரு முக்கியமான நேரத்தில் வந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. ஆனால் அந்த முடிவை வந்து செயல்படுத்துறதா வேணாமா அப்படின்னு சொல்லி மனம் குழம்பி அந்த முடிவை வந்து செயல்படுத்தாமையே வந்து அந்த தருணங்களில் வந்து அவங்க வந்து தோற்று போயிடுவாங்க.
அந்த மாதிரி அமைப்புள்ள விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரை மூன்றாம் பிறை நாளில் வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து ஜாதகத்தில் சந்திரன் நீசமாக இருக்கக்கூடிய நிலையெல்லாம் மாறி அவங்க வந்து ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய நிலை வந்து ஏற்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் அவங்க வாழ்நாள் முழுவதும் மூன்றாம் பிறை நாளில் இங்கே வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரை வழிபாடு செய்து ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய சந்திரமேட்டில் வந்து தங்களோட உள்ளங்கையை வைத்து மூன்றாம் பிறை சந்திரனை வந்து தரிசனம் செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்வில் வந்து ஒரு உச்சகட்டமான நிலைக்கு வந்து செல்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஆலயம் வந்து சென்ற விருச்சிக ராசிக்காரர்களோட நம்பிக்கையாக வந்து காணப்படுது. அதே மாதிரி ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட வாழ்க்கையில் வந்து அளப்பரிய மாற்றங்கள் வந்து ஏற்படும். சில பேர் வந்து கடவுளுக்கு வந்து ஏதாவது வேண்டுதல் வந்து வேண்டியிருப்பாங்க. அந்த வேண்டுதலை வந்து காலப்போக்கில் மறந்துருப்பாங்க. அதனால் வந்து பல இன்னல்களுக்கு வந்து ஆளாகியிருப்பாங்க. அந்த மாதிரி கடவுளுக்கு வேண்டிய வேண்டுதலை வந்து மறந்து இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரருக்கு தங்கள் கையால் வந்து நூற்றி எட்டு மகிழம் பூக்களை கொண்டு மாலையாக தொடுத்து வழிபாடு செய்யணும். அதே மாதிரி இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பிகைக்கு சாமந்தி புஷ்பத்தில் பாதடிகள் செய்து வழிபாடு செய்யும் பொழுது கடவுள்களுக்கு வந்து நம்ம வந்து மறந்து போயிருந்த அந்த பிரார்த்தனைகள்லாம் வந்து நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு நமக்கு வந்து சக்திகள் வந்து கிடைத்து அந்த பிரார்த்தனைகளை வந்து நிறைவேற்றக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். இந்த தலத்தில் அன்னபூர்ணி என்னை வந்து அருள் பாலிக்கிறதுனால எப்படி குருவாயூரில் வந்து குழந்தைகளுக்கு வந்து முதல் சோறு ஊட்டுற வைபவம் வந்து செய்கிறோமோ அதே மாதிரி இந்த தலத்துலேயும் வந்து குழந்தைகளுக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அன்னபூர்ணி முன்னாடி குழந்தைகளுக்கு வந்து முதல் சோறு ஊட்டக்கூடிய அந்த வைபவத்தை வந்து செய்யலாம். இவ்வாறு செய்யும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் அன்னத்துக்கு தட்டுப்பாடு ஏற்படாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. சரியாக பேச்சு வராமல் திக்குவாயாக இருக்கக்கூடிய குழந்தைகளை மூன்றாம் முறை நாளில் இங்கே அழைத்து வந்து இங்கே இருக்கக்கூடிய சாமி அம்பாளுக்கு பாலாபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்ட பாலை வந்து பருகி வர திக்குவாயாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்லா பேசக்கூடிய நிலை கிடைக்கும். அதே மாதிரி ஜோதிடர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அவங்களோட ஜோதிட துறையில் வந்து சிறந்து வழங்கலாம். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அது வந்து அப்படியே வந்து பலிக்கக்கூடிய அமைப்பு வந்து இங்கே இருக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் மற்றும் அன்னபூர்ணியனையோட அருள்னால வந்து சித்திக்கும். அதனால் ஒவ்வொரு ஜோதிடர்களும் தங்கள் தொழிலில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அடுத்ததாக இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர பகவானை தரிசனம் பண்ணிடலாம். தியான நிலையிலிருந்து அபிராமி பட்டரை பார்க்க அந்த நாட்டோட மன்னர் ஒருவர் அன்றைய தினம் அமாவாசை, ஏதோ ஒரு நாவத்தில் மன்னரிடம் வந்து இன்றைக்கி வந்து பௌர்ணமி அப்படின்னு சொல்லிடுவார். மன்னனும் இன்றைக்கி அமாவாசை, இப்போ வந்து நீ பௌர்ணமி நிலவை வானில் காட்டல அப்படின்னா உங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லுவார். உடனடியாக அபிராமி பட்டர் அபிராமி அன்னையிடம் தன்னோட குறைகளை வந்து முறையிடுவாங்க. அப்பொழுது அபிராமி அன்னை தன்னோட காதில் இருக்கக்கூடிய தோடை கழட்டி வானில் வந்து செலுத்துவாங்க. அந்த தோடு பார்த்தோம் அப்படின்னா வானில் வந்து பௌர்ணமி முழு நிலவாக வந்து ஜொலிக்கும். அபிராமி பட்டருக்காக அபிராமி அன்னை தன்னோட காதில் இருந்த தாடங்க கௌமுதியை வானில் எறியும் பொழுது அதுவே வந்து சந்திர பகவானாக வானில் வந்து ஜொலிக்கும். அபிராமி அன்னையோட தாடங்க கௌமுதி தான் வானில் வந்து சந்திர பகவானாக அமாவாசை தினத்தில் வந்து ஜொலித்தது. அந்த சந்திர பகவானை இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய மகிமாலை தலத்தில் வந்து சுயம்பு சந்திரனாக அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதனால மூணாம் பிறை நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுயம்பு சந்திர பகவானை வழிபாடு செய்யும் பொழுது மன அமைதி வந்து சித்திக்கும்.
ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, மூன்றாம் பிறை நாள், சூரிய சந்திர கிரகண நாட்கள் போன்ற தினங்களில் சூரியமேடு மற்றும் சந்திரமேடு இரு தலங்களையும் ஒரே நாளில் தரிசனம் செய்வது அளப்பரிய நன்மைகளை வந்து நமக்கு வந்து வழங்கும் அப்படின்னு சொல்லி அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ சந்திரமௌலீஸ்வரர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்துக்கு வெளியில் இருக்கக்கூடிய சந்திரமேட்டுக்கு செல்லலாம். இந்த ஆலயத்துக்கு வெளியில் பார்த்தோம் அப்படின்னா பிறைச்சந்திரன் வடிவில் வந்து ஒரு சந்திரமேடானது காணப்படும். பிறைச்சந்திரன் வடிவில் இருக்கக்கூடிய இந்த சந்திரமேட்டில் மூன்று இடங்களில் பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பில் வந்து காணப்படும். மூன்றாம் வரை நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கு அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரரை பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்த பிறகு மகிமாலை சந்திரமேட்டில் பிறைச்சந்திரன் வடிவில் இருக்கக்கூடிய இந்த மேட்டு பகுதியில் நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அவரவர்களோட கையில் இருக்கக்கூடிய சந்திரமேட்டில் இருக்கக்கூடிய நால சக்கர நாடிகளுக்கு ஔஷத மூர்த்தியாய் மூலிகை மூர்த்தியாய் சந்திரமூர்த்தியின் லோகத்தில் இருக்கக்கூடிய மூலிகை சக்தி அனுகிரக சாரங்கள் வந்து நம்மளோட உடம்புல வந்து கிடைக்கும். இதனால் வந்து மன தைரியம் ஏற்படும். குறிப்பாக விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்கள் மூன்றாம் பிறை நாளில் இந்த சந்திரமேட்டுக்கு வந்து தங்களோட உள்ளங்கையை பதித்து வழிபாடு செய்யும் பொழுது விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து தக்க நேரத்தில் வந்து தெளிவாக முடிவு எடுக்கக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்படும். மன சஞ்சலங்கள்லாம் நீங்கும். மூன்றாம் பிறை நாளில் இந்த சந்திரமேட்டில் வந்து நம்மளோட உள்ளங்கைகளை வைத்து வழிபாடு செய்யும் பொழுது ஒரு மந்திரமானது சொல்லி வழிபாடு செய்யணும். அந்த மந்திரத்தை வந்து நமக்கு வந்து இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் வந்து நமக்கு வந்து சொல்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு நம்ம வந்து கேட்கலாம். லட்சுமி ஹெர்பல்ஸ் மூலிகை சாம்பிராணி, பல்வேறு மூலிகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட கப் சாம்பிராணி. இந்த கப் சாம்பிராணியை பயன்படுத்தி வீட்டில் வந்து பூஜை செய்யும் பொழுது வீட்டில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகள்லாம் நீங்கும். அதே மாதிரி பல்வேறு மூலிகைகள் கொண்டு தயாரிக்கப்பட்ட நலுங்கு மாவு, இந்த நலுங்கு மாவை பயன்படுத்தும் பொழுது முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்கள்லாம் நீங்கும். மூலிகை சாம்பிராணி மற்றும் நலுங்கு மாவு வாங்க ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி.
நீங்கள் முதல்ல வீடியோ ஓப்பன் பண்ணிங்க.
ஆ வச்சுக்கிட்டேன் சார்.
இது சந்திர இது இப்படி கையை வச்சுக்கிட்டு சந்திர தரிசனம் அன்னைக்கு மூன்றாம் பிறை அன்னைக்கு இங்கே நின்றுண்டு சந்திரனை தரிசனம் பண்ணிக்கிட்டு ரெண்டு கையும் வச்சுட்டு சந்திரசேகர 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 பாகியமாம் சந்திரசேகர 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 ரக்ஷமாம் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு சந்திரனை பார்த்தோம்னா நமக்கு எல்லா காரியமும் நடக்கும் அப்படிங்கிறதுக்காக கை இது விசேஷம்.
ம் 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 சரி சார். எப்படி வந்து பூ உலகில் வந்து சந்திரமேடு தலம் அப்படின்னு சொல்லி மகிமாலை ஆலயத்தை வந்து பார்த்தோமோ அதே மாதிரி பூ உலகின் சூரியமேடு தலம் அப்படின்னு சொல்லி ஒரு தலம் வந்து காணப்படுது. அந்த தலத்தை மிக விரைவிலேயே வந்து நமது ஆன்மீகத்துடன் நட்பு சேனலை தரிசனம் பண்ணலாம். இப்போ வந்து பூ உலகின் சந்திரமேடான மகிமாலையில் அருள் பாலிக்கக்கூடிய சந்திர மௌலீஸ்வரர் ஆலயத்தை வந்து நம்ம வந்து நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.